அண்டமாயவனையாகி அறிவணா பொருளதாகி தொண்டர்கள் குருவுமாகி துகளறு தெய்வமாகி என் திசை போற்ற நின்று எல்லாரும் ஈதனான செண்டிரன் சரவணத்தான் தினமுமென் சிரசை காக்க ஆதியாம் கையலை செல்வன் அணி நெற்றனை காக்கதாதவை கடப்பந்தாரான் தான் இருநுதலை காக்க சோதியாம் தணிகையை தன் குறிசிலா விழியை காக்க நாதனாம் காத்திகே என் நாசியை நயந்து காக்க இரு செவிகளையும் செவ்வேல் காக்க காத்த வாயை முருகமேல் காத்த நாப்பல் முழுதனல் குமரன் காக்க சரு கதுப்பையானை துண்டனார் துணைவன் காக்க திருவுடன் பிறரிதன்னை சிவசுப்பிரமணியன் காக்க ஈசனாம் வாசிலே எனது கந்தரத்தை காக்க தேசுறு தோழ்திலாவும் திருமகள் மருகன் காக்க ஆகிலா மார்பை ஈராறு ஆயுதன் காக்க என்றன் ஏசிலா முழங்கை தன்னை எழில் புரிஞ்சுப்போன் காக்க உறுதியாய் முன் கை தன்னை உண்மையில மதலை காக்க தருகன் ஏறிடவே என் கை தலத்தை மாமுருகன் காக்க புறங்கையை அயிலோன் காக்க பொறிக்கிற விரல்கள் பற்றும் பிறங்குமால் மருதன் காக்க பின்முதுகை செய்காக்க ஊன்னிரை வயிற்றை மஞ்சை ஊதியோன் காக்க வம்பு தோல் நிமிர் சுரேசன் உந்தி சுழியினை காக்க குய்யன் நாணினை அங்கி கௌரி நந்தனன் காக்க பீஜ ஆணியை கந்தன் காக்க அருமுகன் புதத்தை காக்க எஞ்சிடா திடுமை வேலுக்கிணைவரா காக்க காக்க அஞ்சகன் அவ்வோர் இரண்டும் அரண்மகன் காக்க காக்க விஞ்சுடு பொருள் என் விலரடி துடையை காக்க செஞ்சரன் நேத்தராசான் திமிருமுன் துடையை காக்க ஏரகத்தேவன் என் தாழ் காக்க சீருடை கணைக்கால் தன்னை சீரலை வாய்த்தே காக்க நேருடை பரடு இரண்டும் நிகழ்வரங்கிறியன் காக்க சீரிய புதுக்கால் தன்னை திருச்சோலை மலையன் காக்க அய்யுருமலையன் பாதத்தமர் பத்து விரலும் காக்க பையுரு பழனிநாத வரநகம் காலை காக்க மெய்யுடல் முழுதும் ஆதி விமல சண்முகவன் காக்க தெய்வநாயக விசாகன் தினமும் என் நெஞ்சை காக்க ஒலியழ உரத்த சத்தத்தோடு வருபூத பிரேதம் வலிகொழ்கிறாக்கள பே பலகண கிலி கொலையனை வேல் காக்க கெடுவரர் செய்யும் சூன்யம் வலியுளம் மந்திர தந்திரம் வரத்திடாரையில் வேல் காக்க ஓங்கிய சீற்றமே கொண்டு வணிவில் வேல் சூளங்கள் தாங்கிய தண்டம் எக்கம் தடிவரசீட்டி ஆதி பாங்குடைய ஆயுதங்கள் பகைவர் என் மேலே ஓக்கின் தீங்கு செய்யாமல் என்னை திருக்கை வேல் காக்க காக்க அவ்வினர் உங்கோர் அசனர் பேய் அறக்கற் புல்லர் செவ்வர்கள் எவரானாலும் கிடமுடன் என மல்கட்ட தவ்வியே வருவாராயின் சராசரமெல்லாம் புறக்கும் கவ்வுளை சூர செண்டன் கையையில் காக்க காக்க கடுவிடப்பாந்தல் சிங்கம் கரடி நாய் புலிமாயானை கொடிய போனாய் துறந்து கோல மார்ச்சாலம் கம்பு நலையுடையதனால் ஏனும் நான் இடர் பட்டிடாமல் வடிவேல் காக்க தானவி முளைவேல் காக்க நகரமே போல் தையை அறவேல் காத்து வன்புள் சிகரித்தேள் நண்டு காலி செய்யன் ஏறு காலப்பள்ளி நகமுடை ஓந்தி பூரா நடிவண்டு புலியின் பூச்சி முகம் செய்வையால் எப்போர் ஊரிலாது ஐவேல் காக்க தலத்தில் உயிர்வன் மீன் ஏறு தண்டுடை திருத்தை மற்றும் நிலத்திலும் தலத்திலும் தான் துயர் தரக்கே உள்ள குலத்தினால் நான் வருத்தம் கொண்டிடாள் அவ்வளே பலத்துடன் இருந்து காக்க பாவகி தூர்வேல் காக்க மலியம்பரியன் கைவேல் நவகிரக போல் காக்க சுபவிழி நோய்கள் தந்த சூலை ஆக்ராண ரோகம் சோகை திரம் அடிதர்ண ரோகம் எமையணுகாமலே பன்னிரு புயன் செய்யவேல் காக்க தனிபோல் நைக்கும் தலையிடு கண்டமாலை குமுரு விருதி குன்மம் குடல்வலி வழி கீழே காசம் நிபிரொடாதிருத்தும் வெட்டை நீர் பிரமேகம் எல்லாம் எமையடையாமலே எரிந்தவன் கைவேல் காக்க இடக்கம் இல்லாத பித்த எரிவும் ஆசுரங்கள் கைகால் முடக்கவே குறைக்கும் குத்தம் மூல வெண்முலை தீமந்தம் தனத்திலே கொள்ளும் சன்னி சானமென்றதையும் இந்த பிணிக்குளம் இணையாளாமல் பெருஞ்சத்து வழிவேல் காக்க தவனம் ஆரோகம் வாதம் சைத்தியம் அரோசகம் மெய்சுவரவே செய்யும் மூல சூழலை வைக்கல் அவதிசை பேதி சீழ்நோய் அண்டவாதங்கள் சூளை எவையும் என் இடத்தைிடாமல் எம்பிரான் திணிவேல் காக்க நமைப்புறு கிரந்தி வீக்கம் நனுகிட பாண்ட சோபம் அமர்த்திட கருமை வெண்மை ஆகுபல் சொழுநோய் கக்கல் இமைக்கு முன் உருவலிப்போர் எழுப்புடை பகந்தராதி இமைப்பொழுதேனும் என்னை எய்தாமல் அருள் ஏல் காக்க பல்லது கடித்து மீசை படபடென்றே துடிக்க கல்லினும் வலிய நெஞ்சம் காட்டியே உருத்தி நோக்கி எல்லினும் கரியமேனி யமபடர் வரும் என்னை ஒல்லையில் தாரகாரி ஓம் ஐம் ரீந்தேல் காக்க மண்ணினும் மரத்தின் மீதும் மலையினும் நெருப்பின் மீதும் தண்ணீரை ஜலத்தின் மீதும் சாரிசி ஊர்தி மீதும் விண்ணிலும் விலத்தினுள்ளும் வேறெந்த இடத்தும் என்னை நன்னி வந்தருளார் சக்திநாதன் வேல் காக்க காக்க யகரமே போல் சூலேந்து நரும்புயன் வேல் முன்காக்க அகரமே முதலாம் ஈராறு அம்பகன் வேல் காக்க தகரமோடும் ஆனோன் தன் கைவேல் நடுவில் காக்க சிகரமின் தேவமோலி திகழ் ஐவேல் கீழ்மேல் காக்க ரஞ்சின மொழி தேவானை நாயகன் வள்ளிப்பந்தன் செஞ்சே வேல் கிழக்கில் திறமுடன் காக்க அஞ்சி விஞ்சிடி திசையின் ஞான வீரன் வேல் காக்க தெற்கில் எஞ்சிடா கதிர்காமத்தோன் கரமேல் தரமேல் காக்க நகரமே போல் காளிங்கன் நல்லுடன் நெளிய நின்று தகரமர்த்தனமே செய்த தங்கை மருகன் கைவேல் நிகழனை நிறுதுக்கில் நிலைவர காக்க மேற்கில் இகழையில் காக்க வாயுவினில் புகன் கதிர்வேல் காக்க வரதி செய்தில் ஈசன் மகனருள் திருவேல் காக்க விடையுடை ஈசன் சிக்கில் வேத வேல் காக்க நடக்கையில் இருக்கும் ஞான்றும் நவில்கையில் நிமிர்கையில் கீழ்கிடக்கையில் தூங்கும் யான்றும் இருந்துளை துளவே காக்க இழந்து போகாத வாழ்வையையும் முத்தையனார் கைவேல் வழங்கும் நல் ஊங்கும் போதும் மால் விளையாட்டின் போதும் பழம் துறம் போற்றும் பாதம் பணிந்து நெஞ்சடக்கும் போதும் செழுங்குணத்தோடே காக்க திடமுடன் மயிலும் காக்க இளமையில் வாலிபத்தில் ஏடு வயவதிகத்தில் வளராறு முகத்திவன் தான் வந்தனை காக்க காக்க ஒலியிடு காலை முனியல் ஓம் சிவசாமி காக்க செடி நடு கால் காவகுருநாதன் காக்க இரவுனை போழி தோகை கை முன் இராவில் காக்க திரலுடை தூப்பகை தே திகழ் பின்னிராளில் காக்க நரவு தேசால் கிளம்பநறு நிசு தன்னில் காக்க மறைதொழு குழகன் எம் தோன் காக்க காக்க இனமென தொண்டரோடும் எனக்கிடும் கெட்டி காக்க தனிமையில் கூட்டன் தன்னை சரவண பவனார் காக்க நனி அனுபூதி சொன்ன நாதரதோன் காக்க இத்தை கனிவோடு சொன்னதாசன் தரவுள்தான் காக்க வந்தேன்